எல்லாருக்குமே சொந்த வீடு கட்டணும்னு ஆசை இருக்கும். ஆசை இல்லாத கனவா கூட இருக்கும். உங்களோட கனவை நிஜமாக்கணும் அப்படின்னு நம்மளோட மத்திய அரசு பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டத்தோட நோக்கம் என்னன்னா, யாருமே வீடு இல்லாம இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான். இந்த திட்டத்துல விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன தகுதி எல்லாம் இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களோட குடும்ப வருமானம் 3 லட்சத்துல இருந்து 18 லட்சத்துக்குள்ள இருக்கணும். உங்களோட பேர்லயோ இல்லைன்னா உங்க வீட்டுல இருக்கவங்க பேர்லயோ சொந்த வீடு எதுவுமே இருக்கக்கூடாது. நீங்க எந்த ஒரு அரசு திட்டத்திலையும் பயன்பெற்றிருக்க கூடாது. இப்ப நான் சொன்ன எல்லா தகுதியும் உங்களுக்கு இருக்குன்னா தாராளமா நீங்க இந்த ஒரு ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணலாம். இந்த ஸ்கீமுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், அந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணணும்னு டீட்டெயிலா இந்த ஒரு வீடியோல கொடுத்திருக்கேன். அது எப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்க போடுற டெய்லி அப்டேட்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரணும்னா பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை டச் பண்ணீங்கன்னா அந்த வெப்சைட் குள்ள போயிரும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இத மாதிரி தான் இருக்கும். இதுல அப்ளை ஃபார் PMAY அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. 3 டாட்ல அப்ளை ஃபார் PMAY அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஓபன் ஆகும். இன்ட்ரோடக்ஷன் ஃபார் the user, இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்றவங்களுக்காக அப்படின்னு ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. அதை ஒன்ஸ் வாசிச்சு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து டாக்குமெண்ட் ரெக்வயர்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணுங்கிற டீட்டெயில் எல்லாமே இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து அப்ளை பண்றவங்களோட ஆதார் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. Next Aadhaar details of family member அப்படின்னா உங்க குடும்பத்துல இருக்கவங்களோட ஆதாரோட டீட்டெயில் எல்லாமே கேட்டிருக்காங்க. மூணாவது வந்து பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ், இப்போ ஆக்டிவ்ல இருக்க பேங்க் அக்கௌண்டோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துக்கோங்க. நாலாவது வந்து இன்கம் ப்ரூஃப், நீங்க டாக்ஸ் ஏதாவது கட்டுறீங்கன்னா அந்த இதை பிடிஎஃபா இதுல அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் லேண்ட் டாக்குமெண்ட், உங்கள்கிட்ட ஏதாவது லேண்ட் இருந்துச்சுன்னா அதோட டாக்குமெண்ட்டும் இதுல பிடிஎஃபா அப்லோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ப்ராசஸ்னு கொடுத்தீங்கன்னா ஒரு பேஜ் ஓபன் ஆகும். அதுல ஃபர்ஸ்ட் வந்து உங்களோட ஸ்டேட்டை செலக்ட் பண்ணிக்கோங்க, தமிழ்நாடு அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட ஆனுவல் இன்கம், நீங்க வருஷத்துக்கு எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க அப்படின்னு இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. நான் வந்து 5 லட்சம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் செலக்ட் வெர்டிக்கல்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, ஒரு 3 ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. அதுல வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. பெனிஃபிஷரி let construction அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து உங்ககிட்ட வந்து வீடு ஏதாவது இருக்கான்னு கேட்டிருக்காங்க, அதுல நோ கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க வேற ஏதாவது ஸ்கீம்ல அப்ளை பண்ணிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க, அதுக்கும் நோ கொடுத்துக்கோங்க. எலிஜிபிள் செக் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட ஆதார் நம்பர் கேட்பாங்க. உங்களோட ஆதார் நம்பரை இந்த பாக்ஸ்ல ஃபில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்க ஆதார்ல இருக்க நேம ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாம செகண்ட் கட்டத்துல டைப் பண்ணிக்கோங்க. கீழே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்து இந்த ஒரு ஆப்ஷனை கொடுத்து ஜெனரேட் OTP அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களோட ஆதார் லிங்க்டு நம்பருக்கு ஒரு OTP போகும். அந்த நம்பரை இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணி சப்மிட் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஃபார்ம் ஓபன் ஆகும். இதுல லைட்டா மேல ரெட் கலர் ஸ்டார் போட்டிருக்காங்களா, அதெல்லாம் நம்ம கம்பல்சரி ஃபில் பண்ணணும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த ஃபார்ம் என்னன்னா application form for beneficiary led construction அப்படின்னு கொடுத்திருக்காங்க.
இதுல ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கீம் கொடுத்திருக்காங்க, அதுவே ஃபில் ஆயிருக்கு. செகண்ட் உங்களோட நேம், அதுக்கப்புறம் உங்களோட ஆதார் நம்பர் அவங்களே கொடுத்திருப்பாங்க, அது வந்து கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பேன் கார்டோட நம்பர் கேட்டிருக்காங்க, அதை கொடுத்துட்டு டேட் ஆஃப் பர்த்தை இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட மொபைல் நம்பர், அடுத்து மெயில் ஐடி, அதை கொடுத்துட்டு ஜெண்டரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஸ்டேட்டஸை செலக்ட் பண்ணிட்டு லாஸ்டா இருக்கிறதுல நோ அப்படின்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு உங்களோட அப்பா பேரு ஆதார் கார்டுல எப்படி இருக்கோ அந்த மாதிரி இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்க அப்பாவோட ஆதாரோட நம்பர் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உங்க அம்மாவோட பேரு ஆதார் கார்டுல இருக்க மாதிரியே, அப்புறம் அவங்களோட ஆதார் நம்பரை கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எம்ப்ளாய்மெண்ட் ஸ்டேட்டஸ், உங்களோட status, occupant of the applicant ரெண்டையுமே ஃபில் பண்ணிட்டு உங்களோட ரிலிஜியன் என்னவோ அதை இதுல செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் உங்களோட கேட்டகரியை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் நீங்க என்ன படிச்சிருக்கீங்கன்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் உள்ளதுல இதுல கொடுத்திருக்க ஸ்கீம் எல்லாமே நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்க, அப்படி இல்லைன்னா ஏதாவது அங்கன்வாடியில ஒர்க் பண்றீங்கன்னா எஸ் கொடுத்துக்கோங்க. அப்படி இந்த ஸ்கீம்க்கு எதுவுமே அப்ளை பண்ணல, நான் எங்கேயும் வேலை பார்க்கல அப்படின்னா நோ கொடுத்துக்கோங்க. சேவ் டு கண்டினியூ அப்படின்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜ் ஓபன் ஆயிரும். உங்களோட ஃபேமிலி மெம்பரோட டீட்டெயில் கேட்டிருக்காங்க. அதுல நேமுங்கிறதுல அவங்களோட நேமை வரிசை எழுதிக்கோங்க. அப்புறம் அவங்களோட டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துட்டு அவங்க வந்து உங்களுக்கு என்ன ரிலேஷன் அப்படின்னு என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஜெண்டரை கொடுத்துட்டு அவங்களோட ஆதார் நம்பரை இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் செலக்ட் அக்யூபேஷன்ல செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் சேவ் டு கண்டினியூன்னு கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பேஜ் ஓபன் ஆயிரும். இதுல ஹவுஸ் ஹோல்டு கேட்டகரி, அப்புறம் whether the family owns, average annual household income, இந்த மூணுமே அவங்களே ஃபில் பண்ணிருப்பாங்க. அதை ஒன்ஸ் கரெக்டானு செக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் அப்லோட் இன்கம் ப்ரூஃப்ல உங்களோட இன்கம் ப்ரூஃபை அப்லோட் பண்ணிக்கோங்க. ஒரு வருஷத்துக்குள்ள இருக்கணும். அப்படி இல்லைன்னா ஆன்லைன்ல எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுங்க. அதுக்கப்புறம் certificate issued by employer self சர்டிபிகேட்னு ஒன்னு கொடுத்துருக்காங்க, அது எல்லாமே அப்லோட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க இப்ப இருக்க சிட்டில எவ்வளவு வருஷம் இருக்கீங்கிறத இதுல செலக்ட் பண்ணிக்கோங்க. நீங்க இருக்க வீடு ஓனா இல்ல ரெண்டான்னு கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு சேவ் டு கண்டினியூன்னு கொடுத்துக்கோங்க. அடுத்த பேஜுக்கு ஓபன் ஆயிரும். இது வந்து அட்ரஸ் டீட்டெயில்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து ஹவுஸோட நம்பர் கொடுத்துக்கோங்க. Next name of the street, நீங்க என்ன தெருவுல இருக்கீங்களோ அந்த தெரு பேரை கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஸ்டேட்டோட நேமை செலக்ட் பண்ணிட்டு டிஸ்ட்ரிக்டோட நேமு, சப் டிஸ்ட்ரிக்ட் நேம்னு கொடுத்துருக்காங்க, அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க சிட்டியோட நேமை கொடுத்துட்டு அதோட பின்கோடையும் இதுல என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் பெர்மனன்ட் அட்ரஸ்ன்னு கேட்டிருக்காங்க, அதுலயும் ஹவுஸோட நம்பரு, அதுக்கப்புறம் நேம் ஆஃப் the street, நீங்க என்ன தெருவுல இருக்கீங்களோ அந்த தெருவோட நேமு, அதுக்கப்புறம் உங்க ஸ்டேட்டோட நேமை செலக்ட் பண்ணிக்கோங்க. உங்க டிஸ்ட்ரிக்டையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. சப் டிஸ்ட்ரிக்ட் நேம்னு கேட்டிருக்காங்க, அதை கொடுத்துட்டு செலக்ட் your லொகேஷன்ல நீங்க சிட்டில இருக்கீங்களா வில்லேஜ்ல இருக்கீங்களான்னு கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க சிட்டில இருந்தீங்க அப்படின்னா உங்க சிட்டியோட நேமு, அப்படி இல்லைன்னா வில்லேஜ்ல இருந்தீங்கன்னா வில்லேஜோட நேமை கொடுத்து அதோட பின்கோட கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் PMAY construction site அட்ரஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது என்னன்னா நீங்க எந்த இடத்துல வீடு கட்ட போறீங்களோ அந்த இடத்தோட அட்ரஸ் கேட்டிருக்காங்க, அந்த ஹவுஸோட நம்பரு, அதுக்கப்புறம் நேம் ஆஃப் the street கொடுத்துக்கோங்க. ஸ்டேட் நேமு, டிஸ்ட்ரிக்ட் நேமு, அதுக்கப்புறம் சப் டிஸ்ட்ரிக்ட் நேமை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு செலக்ட் your location இல்ல ஏரியா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுல வந்து உங்களோட லொகேஷனை இதுல செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு அந்த லொகேஷனோட நேம் கொடுத்து அதோட பின்கோடையும் என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிட்டு கீழே அப்லோட் அண்ட் டாக்குமெண்ட்னு கேட்டிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்டை PDF தான் அப்லோட் பண்ணணும்னு கொடுத்துருக்காங்க. மேக்சிமம் வந்து 1 MB வரை அப்லோட் பண்ணிக்கலாம். அந்த ஃபைல் எல்லாமே அப்லோட் பண்ணிக்கோங்க. அப்லோட் பண்ணிட்டு சேவ் டு கண்டினியூ கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட் பேஜ்ல உங்களோட பேங்க் டீடைல்ஸ் எல்லாமே கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாக்ஸ்ல உங்களோட பேங்க் அக்கவுண்ட் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் கன்ஃபார்ம் பேங்க் அக்கவுண்ட் நம்பர்னு கேட்காங்க. இதுல மறுபடியும் உங்களோட பேங்க் அக்கவுண்ட் நம்பரை என்ட்ரி பண்ணிக்கோங்க. அப்புறம் IFSC code கொடுத்துட்டு கீழே ரெட் கலர்ல ஒரு ரெண்டு இது கொடுத்துருப்பாங்க. அதை டிக் பண்ணிட்டு ஃபைனல் சேவ் கொடுத்துக்கோங்க. இந்த ஸ்கீமுக்கு நீங்க எலிஜிபிளா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லோன் அப்ரூவல் ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.